பைஜு ஆட்டோ 2011.
வைஜு 2011 என்ன?
ஓ மாடலோ. இது அடித்த பெயிண்ட் தான். Post Y number எல்லாம் வேலை செய்யும்.
Okay, self start எல்லாம் வேலை செய்யுமா என்ன மாதிரி? ஓகே, பெட்ரோல் பாவனை எல்லாமே என்ன மாதிரி?
பெட்ரோல் வந்து பாவிக்கும் 30 பாவிக்கும்.
இந்த வளங்கள் எல்லாமே என்ன மாதிரி என்ன?
இது வந்து அடித்த பெயிண்ட் தான். ஆனால் போஸ்டோ கண்ணாடி போட்டிருக்கு.
ஓகே,
பில் கப்புகள், டயர்கள், எக்ஸ்ட்ரா வீல்கள் எல்லாமே இருக்குது. செட் பட்டி எல்லாமே இருக்குது. எல்லாமே புதுசாக, முழுக்க புது சாமான் தான் வண்டி போட்டிருக்கு. டயர் பெயிண்டிங்லாம் செய்து புதுசாகவே இருக்குது.
பெயிண்டிங் எல்லாம் செய்திருக்கீங்க போல என்ன? கூட்டெல்லாம் அடிச்சிருக்கீங்க என்ன?
போட்டு அடிச்சு.
ஓகே
ஆனால் முழுக்க புது சாமான் போட்டிருக்கு. டயரில் இருந்து எல்லாம் பேரிங்கள்.
ஓகே.
உங்களுக்கு நாங்கள் 2 லட்சத்துக்கு தருவோம். மூன்று நம்பர். இன்ஜின் எல்லாம் 100%.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் அரியால பகுதியில் உள்ள நெடுங்குளம் என்ற இடத்துல நிற்க இவங்க பார்த்தீங்கன்னா 5 ஆட்டோக்கள் விற்பனைக்காக வச்சிருக்காங்க. 2 4 ஸ்ட்ரோக் ஆட்டோவும் 3 2 ஸ்ட்ரோக் ஆட்டோ விற்பனைக்காக வச்சிருக்காங்க. அந்த ஆட்டோ தான் பார்க்க போறோம். ஆட்டோ எடுக்கிற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி பாக்ஸ் வந்து இலவசமாக கொடுத்து கொண்டிருக்காங்க, ஆஃபர்ல கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா சின்ன மோட்டார் பைக் ஒன்று கூட விற்பனைக்காக இருக்குது. என்னென்ன விற்பனைக்காக இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க, கண்டிஷன்ல என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, எவ்வளோ காலமா இந்த ஆட்டோ பிஸ்னஸ் செய்து கொண்டு வரீங்க?
ஓ 10 வருஷமாக.
ஓகே, இது YG number auto என்ன?
ஓ
என்ன மாதிரி என்ன ஆட்டோட கண்டிஷன்?
இன்ஜின் எல்லாம் 100% தருவோம். Original paint, second owner.
ஆ,
Lease எடுக்கலாம். 7 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
எத்தனை ஆண்டு வந்த மாடல்?
இது 2011.
ஓகே, இது 4 ஸ்ட்ரோக் என்ன?
Post Y number.
Okay, self start எல்லாம் வேலை செய்யுமா என்ன மாதிரி?
எல்லாம் வேலை செய்யும்.
ஓகே, பெட்ரோல் பாவனை எல்லாமே என்ன மாதிரி?
பெட்ரோல் வந்து பாவிக்கும் 30 பாவிக்கும்.
உள் வளங்கள்லாம் என்ன மாதிரி என்ன?
உள்ள எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்கு.
ஓகே,
ம்
அந்த பாக்ஸும் இருக்கு என்ன?
பாக்ஸும் இருக்குது, செட் இருக்குது, சாமி தட்டுகள்.
ஓகே, வந்தா ஸ்கூட்டோட தான் நிற்கிறா இல்லாட்டி என்ன மாதிரி?
இது அடித்த கூட் தான்.
ஆ, 3 டயருமே என்ன மாதிரி என்ன வளங்கள்?
ஆனால் ஒரிஜினல் மாதிரி கூட். 3 டயரும் முக்கால் கண்டிஷனில் இருக்குது.
ஓகே,
ஸோ சின்ன சின்ன சாமான்கள் கூட்டி இருக்குது.
எத்தனை ஓனர்?
இது செகண்ட் ஓனர்.
இந்த வளங்கள் எல்லாமே என்ன மாதிரி என்ன?
இது வந்து அடித்த பெயிண்ட் தான். ஆனால் போஸ்டர் கண்ணாடி போட்டிருக்கு.
ஓகே
பில் கப்புகள், டயர்கள், எக்ஸ்ட்ரா வீல்கள் எல்லாம் இருக்குது. செட் பட்டி எல்லாம் இருக்குது. 7.50 சொல்கிறோம், கதைச்சி கொடுப்போம். லீஸ் வந்து எடுக்கலாம். 4.80 எடுக்கலாம்.
ஓகே, இதுக்கு உங்களுக்கு பாக்ஸ் செட்டு எல்லாமே இருக்கு என்ன?
ஓ பாக்ஸ் எல்லாம் இருக்கு.
2 ஸ்ட்ரோக் என்ன இது?
டூ ஸ்டாக்கோ முதல் வந்த மாடல்.
ஒரு ஸ்கூட்டர் எல்லாமே என்ன மாதிரி என்ன வந்ததா இல்லாட்டி?
கூட்டெல்லாம் இல்லை, அடித்த கூட்டு தான்.
ஓகே, டயர் வளங்கள் எல்லாமே என்ன மாதிரி என்ன?
டயர் முக்கா கண்டிஷனில் இருக்கு.
ஓகே, ஃபர்ஸ்ட் ஓனரா? எத்தனாவது ஓனர்?
இது ரெண்டாவது மூன்றாவது ஓனர்.
மூன்றாவது ஓனர். ஓகே, என்ன ப்ரைஸ் சொல்றீங்க?
இது வந்து நாங்கள் இப்போ 7.50 சொல்கிறோம், குறைச்சி கொடுக்கலாம்.
750 என்ன?
ம்
ஓகே,
இது எல்லாமே புதுசு சாமான் போட்டு தேவை.
டூ ஸ்டாக் என்ன?
ஓ, இது 850 சொல்கிறோம், கதைச்சு கொடுப்போம்.
ஓகே. ஆ,
ஆனால் முழுக்க புது சாமான் போட்டிருக்கு. டயருல இருந்து எல்லாம் பேரிங்கள் எல்லாமே புது சாமான், சீட்டுகள் எல்லாம் புதுசாக அடித்தது.
2006ஆம் ஆண்டு வந்த மாடலா?
2006ஆம் ஆண்டு வந்த இதுவும் 2006, இதுவும் 2006.
ஆ ஓகே. பெட்ரோல் பாவனையில் என்ன மாதிரி என்ன?
பெட்ரோல் 22 வேலை செய்யும். எல்லாமே புதுசாக முழுக்க புது சாமான் தான் வண்டி போட்டிருக்கு.
ம், பெயிண்டிங்லாம் செய்திருக்கீங்க போல என்ன?
டயர் ஓ பெயிண்டிங்லாம் செய்து புதுசாகவே இருக்குது.
பூட்டெல்லாம் அடிச்சிருக்கீங்க என்ன?
போட்டு அடிச்சு.
ஓகே. இது என்ன ப்ரைஸ் மாதிரி சொல்றீங்க?
இது 850 சொல்கிறோம், கதைச்சு கொடுப்போம்.
ஆ ஓகே. அடுத்தது HH number என்ன? இது என்ன மாதிரி கண்டிஷன் நிற்கிறேன்? டூ ஸ்டாக் என்ன இது?
இது டூ ஸ்டாக். இது 350 லீஸ் எடுக்கலாம்.
ஆ
நாங்கள் 650 சொல்கிறோம். இன்ஜின் எல்லாம் 100 வீதம்.
ஆ
சீட் எல்லாம் நல்லா வீல் கப்புகள் ஒட்டி இருக்குது.
ஓகே.
டிங்கர் வேலைகள் ஒன்றும் இல்லை.
ஆ, எத்தனாவது ஓனர் என்ன இது?
இது ரெண்டாவது ஓனர்.
ஓகே. டயர் வளங்க எல்லா ஆட்டோக்குமே டயர் வளங்க நல்லா தான் இருக்கு என்ன?
எல்லாம் டயர் வளங்கள்லாம் நல்லா.
ம், பாருங்க ஆட்டோவை டயர் வளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது.
பைஜு ஆட்டோ 2011 ஓ மாடலோ.
வைஜு 2011 என்ன?
இது அடித்த பெயின் தான். ஆனால் 10 லட்சம் சொல்கிறோம். உங்களுக்கு விலை போஸ்டோ ஆட்டோ 10 லட்சம்.
போஸ்டோக்கா என்ன? ஓகே, 10 லட்சம்.
உங்களுக்கு விலை கதைச்சி பேச்சு தரலாம்.
ஓகே, விலை என்ன கதைச்சு பேசி தீர்மானிக்கிறோம். உள் வளங்கள்லாம் எப்படி என்ன இருக்கு ஆட்டோவில்?
உள் வளங்கள் எல்லாம் எல்லாம் முழுக்க கம்ப்ளீட் நீட்டாக தான் பெய்யுது.
ஓகே. சீட்டெல்லாம் என்ன அடிச்ச சீட் தானே? என்ன
ஓ
பூட்ஸ்கெல்லாம் என்ன அடிச்சதா என்ன?
ஓ குச்சியிலே அடிச்சது அடிச்சு.
Okay okay. Petrol பாவனையெல்லாம் என்ன மாதிரி என்ன இந்த ஆட்டோ?
30 வேலை செய்யும். 30.
எத்தனாவது ஓனர் அண்ணா?
First owner.
ஆ, first owner bike என்ன?
ஓ ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஆ ஓகே. பைக்கு மேலே கொடுக்குறதா என்ன மாதிரி?
ஓ இது பிக்கத்தான் நிற்கிது.
ஆ, இது புதுசு என்ன விலை என்ன போகுது இது?
இது 4.20 போகுது.
ஓகே
உங்களுக்கு நாங்கள் 2 லட்சத்துக்கு தருவோம். மூன்று நம்பர்.
ஓகே.
இன்ஜின் எல்லாம் 100 வீதம்.
எத்தனாவது owner?
Second owner இது.
Second owner. Okay.